இயேசு பிரசங்கித்தபோது மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையைப் பயன்படுத்தினார். மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை அவர் ஒப்பிடுவார். இது உவமை என்று அழைக்கப்படுகிறது. இயேசுவின் உவமைகளில் விதைப்பவரின் உவமை மிகவும் பிரபலமானது. தேவனுடைய ராஜ்யம் ஒரு விதை நிலத்தில் விதைக்கப்பட்டு வளரும் போன்றது. பல்வேறு வகையான மண்ணில் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் மிகுந்த பலனைத் தருவது போல, கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்ட நாம் மண் நன்றாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் இயேசு இந்த கதையை சொல்லி முடித்த பிறகு அவர்களுக்கு மேலும் ஒரு கதையை சொன்னார். வயலில் நல்ல விதைகளை விதைப்பவன் கதை இது. யாரோ ஒருவர் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். ஆனால் அன்று இரவு நில உரிமையாளர் வெறுத்த ஒருவன் இரகசியமாக வந்து வயலில் ரை விதைகளை விதைத்தான். இந்த நபர் வயலின் உரிமையாளர்களுக்கு விஷயங்களை கடினமாக்குவது போல தெரிகிறது. களைகளை நச்சு மற்றும் பயனற்ற களைகள். இயேசுவின் கதையைக் கேட்ட மக்கள், ஆம், இப்படிப்பட்ட கெட்டவர்களும் இருக்கிறார்கள் என்று நினைத்திருக்கலாம். உண்மையில் மற்றொருவரின் வயலில் களை விதைத்தவரை இப்படி தண்டியுங்கள் என்று ஒரு சட்டம் இருந்தது. நல்ல விதைகள் மற்றும் களைகளின் விதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தன. விதைகள் முளைக்கும்போது இந்த இடத்தில் களைகள் வளரும் என்று வயலின் உரிமையாளர் நினைத்துப் பார்த்திருக்க மாட்டார். ஏனெனில் வயலின் உரிமையாளரால் விதைக்கப்பட்ட கோதுமை மற்றும் களைகளின் முளைகள் மிகவும் ஒத்ததாக இருக்கும். இருப்பினும் தானியங்கள் காய்ந்து தொடங்கும் நேரம் வந்தபோது வேலைக்காரர்கள் வேறு வடிவத்தில் களைகளை கவனித்தனர். தொழிலாளர்கள் வயலின் உரிமையாளர்களிடம் பேசுகிறார்கள். நாங்கள் வெளிப்படையாக நல்ல விதைகளை மட்டுமே விதைத்தோம். ஆனால் இந்த களைகள் எங்கிருந்து வந்தன? எஜமான் வேலைக்காரரிடம் இது வழக்கம் போல் பேசுகிறார். ஒரு கெட்ட மனிதர் வந்து இதைச் செய்தார். வேலைக்காரர்கள் தங்கள் எஜமானனிடம் களைகளை பிடுங்கச் சொன்னார்கள். எவ்வாறாயினும் களைகள் சூரிய ஒளியைத் தடுத்து நிலத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களை எடுத்துச் சென்றாலும் அறுவடை வரை அவற்றை தனியாக விட வேண்டும் என்று உரிமையாளர் கூறினார். களைகள் உயரமாகவும் ஆழமாகவும் அகலமாகவும் வேர்களைக் கொண்டிருக்கும். எனவே அவற்றை இப்பொழுது மேலே இழுத்தால் நாமும் நல்ல தானியங்களைப் பறிப்போம்.
தானியங்களை அறுவடை செய்யும் நாள். அங்கே என்ன நடந்தது? உரிமையாளர் அறுவடை செய்பவர்களிடம் முதலில் களைகளைப் பிடுங்கி மூட்டைகளாகக் கட்டி அனைத்தையும் எரிக்கச் சொன்னார். பின்னர் கோதுமையை தனித்தனியாக சேகரித்து உரிமையாளரின் கொட்டகையில் வைத்தனர். இயேசு சொன்ன தேவனுடைய ராஜ்யமும் இப்படித்தான். நாம் சுற்றிப் பார்த்தால் நல்லவர்களை வெறுத்து துன்புறுத்தும் களை போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கெட்ட மனிதர்கள். கடவுள் அவர்களை உடனே தண்டிக்காததற்கு காரணம், அவர்களை தண்டிப்பது நல்ல மனிதர்களையும் அதாவது நன்றாக வளரும் பயிர்களையும் அழித்துவிடும். கடவுள் அறுவடை நாளாக, உலகத்தை நியாயந்தீர்க்கும் நாளாக காத்திருக்கிறார். நாம் வாழும் உலகில் நமக்குப் புரியாத பல விஷயங்கள் உள்ளன. இருப்பினும் நாம் கடவுளின் வார்த்தையையும் வாக்குறுதியையும் நம்பி காத்திருந்தால் இறுதிக் காலத்தில் நம்மை பாதுகாக்கும் மற்றும் பராமரிக்கும் கடவுளை நாம் சந்திக்க முடியாதா?